வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. தனுசுனாலே இந்த வேலியில் ஓணாம் போகிறத விட்டு சும்மா இல்லாமல் கூட்டு வச்சுக்கிட்டு அதோட போராட்டத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண போயிட்டு இருந்தது அதை பிடிச்சி விட்டுட்டு இவர் அமங்கலம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி போராட்டத்தை வாலின்றா கூப்பிட்டு உட்காந்துச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. அதே நீங்கள் களத்தில் இறங்கணும் அப்படின்னாக்க அடுத்த ரெண்டு பேர் சண்டை போட்டு விட்டு நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க. இதுதான் உங்களுடைய ஐடியா. அப்படிப்பட்ட நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் ரெண்டு பேர் செஞ்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிதானமாக உங்களுடைய பேசிக் ரூலை கொண்டு வருவீங்க. இப்படி தான் ஆஃபீஸ்லேயும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நார்மலாக உங்களை டக்குன்னு உங்களுக்கு டாஸ்க் கொடுத்த உடனே நீங்கள் அந்த டாஸ்க் எடுத்துக்கிறது கிடையாது. வேறு யாருன்னா எடுக்கிறாங்களா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓஹோ இதான் மெத்தடாலஜியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. இதை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒலிம்பிக்கில் உசைன் போல்ட் அப்படிங்கிறவர் நமக்கு 100 மீட்டர் ஃபாஸ்டர் ரன் அப்படி பண்ணி கோல்டு மெடல் வாங்கின உடனே அடுத்து ஒரு 5-6 பேர் கடகடன்னு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கோல்டு மெடல் வாங்கினாங்க இல்லையா? அதே கான்செப்ட் தான் உங்களுது. உங்களுக்கு நிதானமாக அடுத்தவரை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அத்தனை கெப்பாசிட்டி குருவினால் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போது 29ஆம் தேதி சனி பெயர்ச்சினால இந்த உங்களுடைய தனுசு ராசி அவரும் கண்ட்ரோல் பண்ணிட்டார். அவர் கையால் பார்க்கறது, அவர் தன்னுடைய பார்வையால் பார்த்துட்டார். அப்போ பார்க்கும்போது ஏற்கனவே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற இன்னும் ஸ்லோவாகிடுமா அப்படின்னா, ஆமாம் சார், இன்னும் கொஞ்சம் சோர்வும் அசதியும் உண்டு அப்படிங்கிறது நல்லா நிதர்சனமாக தெரியுது. இந்த சோர்வையும் அசதியும் போக்குவதற்கு தான் சந்திரன் மூவாகி உங்களை 7ஆம் இடத்துல வந்து பார்த்து சுகத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது புரியுது. இந்த வாரத்தின் தெளிவு, இந்த வாரத்தின் எண்டு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலலாம் நேராக அவர் வந்து உங்களை நேராக உட்காந்து பார்க்க போகிறார். அப்படி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் மூவ் அப்படிங்கிறதெல்லாம் கிடச்சிரும். இந்த வாரத்தில் சில மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்து சேரப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் நல்ல சுபமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகிறது. இதிலெல்லாம் நல்ல ஒரு எந்து அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த எந்தூத்தியாஸ்ட் விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அதனால் நல்ல ஒரு வைப் இருக்கக்கூடிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எதுலேயும் பெருசாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படின்னா எதுவுமே அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் சொல்லுவோம். வெளியில் நின்று பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வச்சுப்பீங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிடுங்க. அது ஒன்று தான் நீங்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல தொழில் ஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறத எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தொழிலில் கொஞ்சம் மந்தங்கள் இருந்தாலும் உங்களை புஷ் பண்ணுறதுக்கு 2-3 பேர் வருவாங்க. செய்யுங்க, செய்யலையா டைம் ஆகிடுத்து டிஸ்க்ளைமர் வந்துடும் அப்படின்னு உங்களை போட்டு படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த குத்தல்னால செய்யக்கூடிய வேலையில் தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. நீங்களாக இனிஷியேட் பண்ணுவீங்களான்னா அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அப்படி பண்ணுறதுக்கான மனசு இருக்குதுங்க, ஆனால் செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதி இல்லைங்களா? அவர் கொஞ்சம் மூவ் பண்ணி வரும்போது கூட நீங்கள் அப்படி தான் யோசிச்சு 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 ஒரு காரியத்தை செய்வீங்க. இந்த வார கடைசியில் வேற உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேறு இருக்கும் போது உங்கள் ராசிக்கு, அப்போ இன்னும் கொஞ்சம் கூட பயத்தோடு சேர்ந்த ஒரு கலவையோடு இந்த வாரத்தை முடிக்க போகிறீங்க. ஆனால் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் மனசால நினைச்சு, அது சொல்லுவாங்களே மனசு வச்சுட்டா போதும்னு, மனசால நீங்கள் முடிக்கக்கூடிய காரியம்னு நினச்சிட்டிங்கன்னா அது ஆண்டவனே வந்தாலும் தடுக்க முடியாது, அழகாக முடிச்சிருவீங்க. அப்படி ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைச்சிரும். அதனால் ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் போது 1, 5 அப்படிங்கிறது அதிர்ஷ்ட எண்ணை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசியிலேருந்து நேராக பார்க்கும்போது மிதுன ராசிக்குள்ளே திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கரெக்டாக ராமநவமின்னு வந்துடும். ராமருக்கு நீங்கள் பானகம் செய்வது, பானகம் செய்து நைவேத்தியம் பண்ணி கொடுப்பது, நீர்மோர் தானம் செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் பண்ணலங்க. அப்படி பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகி வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதை உங்கள் வாழ்க்கையிலே தெரிய ஆரம்பிக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.